ஏய் என்னடா எனக்கு நான் நீர் மாலையா எடுத்திருக்காங்க, கொண்டே போடுவேன் ஏடு ஓட்ட பையன். இல்லை சொல்லவே வேணாமாடா, சிவனே நிறுறேன். எனக்கு மாலை அணிந்து மரியாதை செய்திய அன்பு கிராமத்தார்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் கலைக்குழுமத்தை சார்பாக பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் இப்பதான் உங்களை முத முதல்ல பாக்குறேன்.
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஐயா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? சரி சரி, நீங்க நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்க மாட்டேன். இங்க எதுக்கு வந்திருக்கிறீங்க?
ஆமா ஆமா, நீ என்னத்துக்கு வந்த?
இங்க
ஏய், ஒழுக்கம் மரியாதை ரொம்ப முக்கியம்.
இல்ல எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்டா பட்டு பண்ணு பதில் சொல்ல வேண்டியது இல்ல.
அப்புறம் இப்படி இப்படி கைய காட்டுற,
விரல் சுண்டி விரல் எனக்கு.
உனக்கு சுண்டீர் ஞாபகம் வச்சுக்க சரியா?
சரிங்க சார், சரிங்க. ஆமா, டீசெண்டா பிகேவ் பண்ணுங்க.
யாரு நீ?
ஆமா.
டீசெண்டான மதுரை சங்கத்துல டீசெண்டான பொம்பளை நீ ஒரு ஆள் தான்.
ஆத்தாடி, ஆத்தாடி, ஐயோ என் காதை அடைக்கும்.
நீ
ஆத்தாடி.
நீ போற ஊர்ல மசுரோட மழை பெய்யாது,
ஏ அப்படிலாம் சொல்லாதீங்க முத்துராஜ் அவர்களே. நந்தை புஞ்சை அம்புட்டு விளையுமா.
மயிர்ல விளைய. நீ போற ஊர்ல நீ எல்லாம் தூக்கி வலது கால வச்சேன்னா குடும்பத்துல விளக்கேத்துனா விளக்கேறியாது, வீடு தீ பிடிச்சிடும், மயிர்ல எரியும்.
அஞ்சு தெரியும் அணையாம ஏத்துவேன். இப்போ ரொம்ப என்ன என்ன நல்லா இல்லையா?
போத்தா முதல்ல என்ன யாரு உனக்கு என்ன நல்லா இருக்கு?
நல்லா இல்லையாடா? ஏ போத்தா போத்தா
நான் பார்த்து சொல்லணும் உனக்கு நல்லா இருக்கு நல்லா இல்லை நான் பார்த்து சொல்லணும்.
எனக்கு இருக்கு இல்லைன்னு என் புருஷன் பார்த்து சொல்றாரு. நீ எதுக்கு பார்த்து சொல்ற?
நான் தாண்டி உன் புருஷன் இன்னைக்கு 5:30 வரைக்கும் நான் தான் புருஷன்.
எப்ப 5 மணிக்கு மேல நீ வேணா என் புருஷன் சொல்லி பாரு.
5 மணிக்கு மேல உன் புருஷன் வந்து சொன்னா சொல்லிட்டேன். 5 மணிக்கு மேல உன்னை நான் தொட்டா தானே, 5 மணி வரைக்கும் நான் தொட்டுக்கிருவேன்.
இப்ப அது வரையும் தயிர் சாதம் மாதிரி போட்டு பிணைஞ்சுக்கிட்டே கிடப்பேன்.
உடனே என்ன மசுக்கு நான் பேச அப்படி ஒண்ணு நான் நிக்கமா, அப்படி ஒண்ணு நான் உன்னைய பேச மாட்டேன், அப்படி ஒண்ணு நிக்க வேணாம்.
நான் சொல்லிய கொடுத்த மாடு மாதிரி நின்னுகிட்டே கிடக்கணும்.
தொடுற மாதிரியே தொடுவேன், கட்டி பிடிக்கிற மாதிரி கட்டி பிடிப்பேன், அவ்வளவுதான்.
ஆமா ஆமா, சரி சரி சரி.
அதோட இங்க மத்த சொல்லி உன் புருஷன் மேப்பேன் உன்னைய நான் என்ன மசுருக்கு பார்க்கணும்?
மத்த சோழி யார் பாக்குறது? டீசென்ட் பிலோ.
யாரு டீசெண்ட பத்தி நீ பேசாத என்கிட்ட.
ஆமா, அன்டீசென்டாவே பேச, அன்டீசென்டாவே பேசாதீங்க.
யாரு
அறிவு, சூடு, சொரணை, வெக்கம், மானம் அனைத்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஒழுக்கமா பேசுங்க முத்துராஜ் அவர்களே.
உனக்கு அறிவு இருக்கா, ரோசம் இருக்கா, மானம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, அதுல இருக்கா, இதுல இருக்கா, மேல இருக்கா, கீழ இருக்கா, உள்ள இருக்கா, வெளியே இருக்கா, சூய் போயிருக்கா, சுருங்கி போயிருக்கா, வத்தி போயிருக்கா, தொங்கி போயிருக்கான்னு நான் உன்னைய பார்த்து கேட்பேன்.
அதெல்லாம் இருந்துச்சுன்னா உன்னோட நான் 45 வருஷமா குப்பை கொட்டிக்கிட்டு கிடப்பேன்டா.
ஆனா நான் கேட்க மாட்டேன். ஏன் தெரியுமா?
கேட்கிற முதல்ல ஏன்
என்னதான் இருந்தாலும் ஆண் பிள்ளை ஜான் பிள்ளைமா, ஆணுக்கு மரியாதை கொடுக்காதனால எங்க ஜானுக்கு நீங்க மரியாதை கொடுத்தே ஆகணும்.
என் அறிவு கண்ணை திறந்து விட்ட முத்துராஜ் அவர்களே, ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளைக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கணும்ல.
ஆமா கண்டிப்பா.
என் நெற்றி கண்ணை திறந்த குற்றம் குற்றமே நக்கியா நக்கி பாருடா.
உன் கண்ணத்தை பல பேர் திறந்துட்டாங்க. என்ன மாத்திருக்கு உன் புருஷனை போய் நக்க சொல்றீ?
நீங்க சொன்னீர்களே ஆண் பிள்ளையா இருந்தாலும் ஜான் பிள்ளை.
மாலையை கலட்டி அங்கிட்டு போடு. ஜான் பிள்ளை. ஆமா,
ஒரு சில பேத்துக்கு சான் இருக்கு, ஒரு சில பேத்துக்கு 3.5 முழத்துல தொங்குது. அது எப்படி நான் சான்
ஏன் அதை போய் நீ அளந்து பார்த்துக்கிட்டு தெரியுத? நான் கேட்கிறேன். 3.5 முழத்துல இருக்கு, 1.5 முழத்துல இருக்கு.
மனசு மனசு சொன்னேன்.
மனசு 3.5 முழத்துல இங்க வா, நான் கேட்கிறேன். அந்த மாலையை இங்க கலட்டி போட்டு வா. இப்ப யாருக்கு எப்படி இருக்கு இப்ப தெரிஞ்சு போயிரு. இங்க வா. இப்ப எனக்கு எவ்வளவு இருக்கு?
உங்களுக்கு ஒரு சான் இருக்கு, ஒரு சான் இருக்கு.
எவ்வளவு இருக்கு? எங்க நீ வச்சு பாரு, கையை வச்சு பாரு.
பேசினாலும் யாரு? நீங்களா நானா?
நான் தான்.
அப்ப நான் கையை வைக்கிற சொல்ற இடத்துல நீங்க கையை வச்சாகணும்ல.
எனக்கு ஒரு சாணு சரியா இருக்குடி, உனக்கு நீ அளந்து பாருன்னு சொல்றேன்.
எனக்கு 1.5 முழத்துல இருக்குடா.
1.5 முழத்துல இருக்கா?
நான் காற்றை புரோட் இடியட்.
1.5 முழத்துல இருந்தா 2 முழம்.
பில்லோ.
இதெல்லாம் என்னதுமா?
இதெல்லாம் இங்கிலீஷ்.
எதுக்கு இதை சொன்னீங்க?
யாரா நீ முதல்ல?
போடா வாடானா உன் போஸ்ட் ஆபீஸ் தெரிச்சு போயிரு.
போடா வாடான்னு தான் கூப்பிடுவேன். நான் போடா வாடா கூப்பிட்டா நீ வந்தபடியே போட்டு பொக்கு போட்டு போயிருவியா?
யாரு? ஆரே அப்பா, உங்களை போட்டுட்டாலும் இங்க புங்கு தலைஞ்சிடும்.
ஓடுறதுக்கு 4 நாள் ஆகும். பாடுறேன், நாங்க பாடுறேன் முதல்ல.
அடே அப்பா, போட்டுட்டாலும் அப்படி கொல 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 கொலன்டே இருக்கான்.
யார் நீ முதல்ல? வெட்டி பேச்சு வெறும் பேச்சு ஆம்பளைக்கு ஆகாது முதல்ல.
என்னை பத்தி என்னை எந்த மாதிரி பொம்பளை அப்படி குடும்பத்துல பேசுனா குடும்பம் மசுர்ல இருப்பாரு.
குடும்ப குத்து வளர்க்குறா நான் தான்.
யாரு நீயா?
ஆமா, எங்களெல்லாம் கையெடுத்து கும்புற மாதிரியே இருக்கும்.
யாரு
மகாலட்சுமி வம்சம் படைத்தவர்கள் நாங்க.
நீ?
என் முகத்துல முழிச்சிட்டு போனீங்கன்னா
அதோட மசுர்லோட ஒரு காரியமும் உருப்படாது.
என்ன அப்படி பேசுறீங்களா?
ஆமா, யாரு உன் முகம் வந்து மகாலட்சுமியா?
டீசெண்டா பேசுங்க. ஆமா, என்ன கொண்ட
என் செல்லக்குட்டி பின்னாடி வச்சிருக்கல என்னதுடா அது? இந்த நெத்தியில போட்டிருக்கிறது, இந்த புருவத்துல போட்டிருக்கிறது, ரெண்டு புருவத்துக்கு இடையில வச்சிருக்கிறது,
நெத்திச்சுடி மைய போட்டு சிவப்பு லைட் அடிக்காதீங்கப்பா, நல்லா இருப்பியா. அவன் கண்ணை க்ளோஸ் பண்ணி போயிரு.
கண்ணுல போட்டிருக்கிறது, மூக்குல, உதட்டுல, கழுத்துல, கையில, இது பூரா இல்லாம நீ இறைவட்டி மேடையில வந்து உன் முகரையில பொட்ட நாய் கூட ஒண்ணு கடிக்காது.
கண்மைய முல்லாக்கு லிப்டிக் நெக்லஸ் வளவி.
உண்மை அதுதான்.
என்ன சொல்றீங்க?
அடிங்க ஜோரா கை தட்டுங்க பாப்பா.
ஓ கடவுளே,
சும்மா இல்ல, அழகு போங்க. ஏண்டி என்ன?
நீங்க சொன்னீங்கல்ல, நீங்க சொல்ல சொல்ல எனக்கு கோவமே வரல.
ஏன்?
பின்னால இருக்கிறது என்ன? கொண்ட. இந்த நெத்தியில போட்டிருக்கிறது என்ன?
ஆமா
நெத்தி சூடி.
ஆமா
உதட்டுல போட்டிருக்கிறது என்ன? லிப்டிக். அனைத்து இல்லைன்னா உன்னை பொட்ட நாவி கூட குசுமாதுன்னு சொன்னீங்கல்ல.
ஆமா.
இதெல்லாம் இல்லாம நாங்க வரோம்.
சரி,
இதை தேடிக்கிட்டு எதுக்கு ஏறிக்கிட்டு வர?
இங்க பாருவே, நான் கேக்குறேன் இரு.
இப்ப தட்டுங்க என்ன பத்த ராசாக்கள.
இப்ப நான் கேக்குறேன். சரி சரி, பேசு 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 பேசு.
நான் உன்னை கேக்குறேன், அனைத்துமே இல்லாத பொம்பளைய ஒத்த இதுக்கு அவனி தேடிக்கிட்டு ஏறிக்கிட்டு வரிய.
சரி
நாங்க உங்களை கல்லானாலும் கணவர், உள்ளானாலும் புருஷன் சொல்றோம்ல.
சரி
அழகுக்காண்டியா உன்னை நாங்க கல்யாணம் பண்றோம்.
சரி.
உன் மனசுக்காண்டி தான் கல்யாணம் பண்ணிருக்கோம். உன்னை என்னைக்காவது நாங்க புரணி பேசிக்கிட்டு இருக்கியா? ஆனா பொம்பளைய பத்தி புரணி பேசுற பொச்சுக்காப்பு பையில நீயா தான் இருக்க. நான் கேக்குறேன் முதல்ல, அது இல்ல இது இல்ல அது சரியில்லை இது சரியில்லைன்னு எதுக்கு குத்தம் சொல்ற?
பேசு, உனக்கு நான் பதில் கொடுக்குறேன்.
எதுக்கு நான் குத்தம் சொல்ற?
கேக்குறேன்.
உனக்கு சந்தோஷம்னு உனக்கு கொடுக்குறாளே, அது பெரிய விஷயம் இல்லையா?
சரி, ஒரே ஒரு விஷயம் உனக்கு நான் பதில் கொடுக்குறேன்.
போடுங்க.
இந்த இதுக்காக தானே நீ வர்ற அப்படின்னு சொல்றிய.
ஆமா,
நான் கேட்கிறேன், அதுக்காக ஒரு பொம்பளைய தேடி ஆம்பளை வராம பொம்பளை பொம்பளை நோட்டீஸ் அடிப்பீங்க?
அடிப்போம்டா.
ஆம்பளை இருந்தா தாண்டி மோசம், இல்லைன்னா வீச்சப்படுத்து போயிருவ.
இல்லைன்னா வீச்சத்தை வீச்சம் வாழ்க்கையில ஏற உன் அதட்டலு, உன் சட்டம் சவிடாலு, உருட்டலு மிரட்டலவுக்கெல்லாம் பயப்படுறவ வேற எவ்வளவு ஈனாவா
அதை தெரிஞ்சுக்க முதல்ல. நான் பதில் கொடுத்துருவேன், நீ என்ன வேணாலும் பேசு. இங்க பாரு, என்ன? அதே மாதிரி நீ பேசுறதுக்கு எவனாவது பயந்துக்கிட்டு தொட நடிக்கிட்டு ஐயோ ராதா செல்வி வர்றாளே,
நீ வச்ச ஆளு நான் கிடையாது. என்ன நீ பெரிய புடுங்கி பொண்ணு கிடையாது.
நான் வச்சாலும் தான் நீ
முத்துராஜா உன் மண்டை கட்டத்துல உன் ஊரோட வச்சுக்கணும்.
இந்த ராதா செல்வி, நீ ஓட்டுறது வேற ஆளுகிட்ட ஓட்டனு, என்கிட்ட ஓட்டுன்னு ஊர்ல உன்னை காட்டி கொடுத்துட்டு போயிருவேன் தெரியுமில்ல?
என்னடா ஓரா செல்வி? ஆமா, என்னத்தை காட்டி கொடுத்தாலும் சரி, நீ என்ன வேணாலும் சரி, நீ என்னத்தை காட்டி கொடுப்ப?
ஓத்த முதல்ல. இந்த மாதிரி என்னை பத்தி உனக்கு தெரியாது.
என்னடா நீட்டி பேசாத முதல்ல.
அதிகமா பேசுற பொம்பளை கடையில சுத்தமாவே பிடிக்காது.
அதிகமா பேசுற ஆம்பளை கண்டா அடக்கி வாழ்றவன் நானு.
பொறுமையின் பொக்கிஷம் ஆம்பளை.
பொறுமையின் பொக்கிஷமா பொம்பளை தாண்டா. கிழிச்ச நொட்டுன நொட்டுன.
பொம்பளை எங்கட பொறுமையா இருக்கிற?
நீ என்னத்த பொறுமையா இருந்து கிழிச்ச?
ஒரு பேச்சுக்கு நம்ம ஊர் மேடையில நீ தான் என் பொண்டாட்டி பேச்சுக்குன்னு வச்சுக்கிறேங்கிற பேச்சுக்கடி.
கேச்சே. ஆமா, வச்சுக்கங்க வச்சுக்கடா, பொண்டாட்டிய வச்சுக்க, 5000 ரூபாய் கொடுத்துட்டு வச்சுக்கடா.
அடியே அப்பாடிக்கு தாண்டி 5000 ரூபாய்.
ஓசிலையே மங்களம் பாடுவேன்.
எரும மாடு.
பொண்டாட்டிய வச்சுக்கடா.
அடியே எரும மாடு.
ஏறா ஏறா,
ஏய் உன் புருஷனை ஏற சொல்லி நாரசிரிக்கு உன் புருஷனை ஏற சொல்லி நான் என்ன மசிருக்கு உடனே ஏறுறேன். பேச்சுக்கு சொல்றேன்.
சொல்லுங்க மாமா.
நீ வந்து என் பொண்டாட்டி, உன்னைய நான் கெடுத்துட்டேன்.
ஆமா,
என்ன ஏச்சு என்ன
என்னமோ புதுசா கெடுக்க போற மாதிரி தான் உன்னை கொடுத்துட்டேன்.
அதானே உடனே 5000 பேர் எடுத்துருப்பாங்க. அதுக்கு நானா பொறுப்பு?
சொல்லுங்க மாமா. ஏய் சொல்லுங்க மாமா.
பேச்சுக்கு சொல்றேம்மா. பேச்சுக்கு உன்னைய நான் கெடுத்துட்டேன்னா உனக்கு எனக்கு பிள்ளை பிறந்துருச்சு.
ஆமா, பிறந்துருச்சு.
<laughs> உனக்கு என்ன முத முத போய் சேலை இருக்கலாம்னு இங்க இருந்து போறேன் ஜவுளி கடைக்கு.
ஆமா,
ஆசாசையா கட்டிக்கிட்டு இருந்த என் பொண்டாட்டி ராதா செல்விக்கு சேலை இருக்கலாம் ஜவுளி கடைக்கு போறேன்.
போறீங்க போறீங்க.
போனவன்னா மதுரையில போய் சேலை எடுக்கலாம்னு போயிட்டு போன உடனே உனக்கு ஒரு 2000 ரூபாய்க்கு சேலை எடுத்துட்டு நீங்க என்ன நினைப்பீங்க?
ஆமா, எனக்கு என்ன அட அட அட, என் புருஷன் முதல்ல சம்பளத்துல வேர்வை சிந்தி உழைச்ச காசுல பொண்டாட்டி நல்லா தக தகன்னு இருக்கணும்னு அம்பிட்டு ஒரு அழகான பட்டு புடவை எடுத்திருக்காங்க.
உழைச்ச காசு. ஆமா,
சிங்க அவருக்கு கோழி அடிச்சு அவர் குஞ்ச நசுக்கி
அவர் கொஞ்சம் நசிக்கிறாத சொல்லி தொலை
கோழி குஞ்சு நசுக்கி குழம்பு வச்சு ஊத்தணுமே அப்படின்னு சந்தோஷப்படுவேன்.
அப்படின்னு படுவேன்.
ஆமா
என்ன பெத்த அம்மா இருக்கு பாத்தியா, அதுக்கு 5000 ரூபாய்க்கு பட்டு சேலை எடுத்துக்கிட்டு வர்றேன்.
ஆமா. கிழட்டு முண்டை இன்னும் சாகாம இருக்கிற பொண்டாட்டிக்கு 2000 ரூபாவா, ஒரு ஆத்தாக்காரிக்கு 5000 ரூபாவா. திண்ணையில உட்காந்துக்கிட்டு பாத்திரத்தை விளக்கு, துணியை தலை, அதை பாரு இதை பாரு, பிள்ளைகளை கிளப்பலையா அப்படின்னு எந்த நேரமும் மருமகளை பத்தி புரணி பேசுறாரு.
என்னடியா இரு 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 என்ன
கிழட்டு சரிக்கு சாகாம இருக்கிற கிழட்டு முண்டை அவளுக்கு 5000 ஓவாக்கி போடவா, 5000 ஓவாக்கி.
என்னடி வாய் வாசப்படி வரைக்கும் போகுது?
நான்
இப்பதான் நான் ஆம்பளை பொறுமையா இருப்பேன்னு சொன்னேன். பொம்பளை பொறுமையா இருப்பேன். எங்க கிழிச்ச நீனு?
ஆமா
நீ என்ன இங்க வர? நான் பொறுமைன்னு சொன்னல, என்ன தூக்கி போட்டு கூட விடிய விடிய அமுக்கவே பேசாம தான் கிடக்கு.
ஆமா.
அதுல நாங்க பொறுமையா இருப்பான்.
அப்படியா?
ஆமா நிஜமாவே.
அமுக்குனா சும்மா இரு.
ஆமா என்ன
அமுக்கு அமுக்கு உனக்கு சுகமா இருக்கும். நான் அமுக்கிட்டு ஊமை குத்து நான் வாங்குறதுக்கு. ஒழுக்கமா பேசு.
என்ன ஆமா இந்த இடத்துல என்னமா பண்ற?
இடத்த காலி பண்ற. நீ இந்த இடத்துல என்ன பண்ற?
நான் வியாபாரம் பாக்குறேன்.
நான் வியாபாரம் பாக்குறேன்.
வியாபாரமா?
ஆமா.
கை குடுறா.
என்ன இழந்த பழம்.
என்ன வியாபாரம்டா? இழந்த பழமா?
பழத்தை பாக்குறியா?
உன் பழத்தை கொண்டு போய் அங்கே காட்டு.
இங்க ஏய், பழத்தை ஒரு பொருளை பார்த்தாத்தான் ஒரு மனிதர் வாங்குவார்.
வியாபாரத்தை மட்டும் கேட்கறதுக்கு மட்டும் முதல் இல்ல இல்ல உன் பழம் நல்ல பழமா?
என்ன அப்ப அது உண்மைதானே? பழத்தை பொருளை பார்க்காம எப்படி ஒரு மனுஷன் வாங்குவேன்?
சரி சரி, நான் கேட்கறதுக்கு மட்டும் நீ பதில் சொல்லு. நல்ல பழமா என்னன்னு பாக்குறேன்.
சொல்லுங்க முதல்ல.
இப்ப நீங்க வந்து வாங்கி வியாபாரம் பாக்குறீங்களா இல்ல சொந்தமாவே தோப்பு வச்சிருக்கீங்களா?
நான் தோப்பு தான் வச்சிருக்கேன்.
தோப்பு எத்தனை மரம் இருக்கு?
ஆமா, ஒரு 40 மரம் இருக்கும்.
இழந்த மரம் 40 மரம்.
ஆமா.
ஒரே நீங்க எதை ஏறுவீங்களா இல்ல வேற ஆள் விட்டு ஏற விடுவீங்களா?
இல்ல, நான் மட்டும் எப்படி ஏறுறது? ஆள் வச்சுதான் ஏற விடுவேன்.
ஒரு ஆளா இல்ல எத்தனை?
அந்த மரம் முள்ளு முள்ளா இருக்கும் பாரு.
ஆமா இல்லம்மா, இப்ப 40 மரம் இருக்குல்ல, இந்த மரத்துல ஒரே ஆள் ஏறுவாங்களா இல்ல பல பேர் ஏறுவாங்களா?
பல பேர் ஏறுவாங்க.
அத முகரைய பார்த்தாலே தெரியுது.
டேய், மரத்தை சொன்னேன், கொண்டே விடுவேன்.
அதைத்தான் சொல்றேன். நானும் வியாபாரம் தானே பாக்குறேன்.
என்ன யார் பாக்குறீங்க?
நான் வந்து இது அவன் சொல்றேன் பாரு, புளியம்பழம்.
என்ன புளியம்பழம்? எங்க உங்க பழத்தை காமிங்க பாப்பா.
பழத்தை கிளம்பி இங்க பாக்காதடி, நாசமத்து போறவள. பழம் அங்க இருக்குது தோப்புல.
நானும் பழத்தை பார்த்தா தான் வாங்குவேன். ஆமா,
அப்ப நீ ஓம்பிட்டு இழந்த பழத்தை காட்டு, என் புளிய பழத்தை நான் காட்டுறேன்.
காலையில பாப்போம்.
ஐயோ காலையில காட்டிக்கிறதா? நீ ஒரு வியாபாரி, நானும் ஒரு வியாபாரி.
ஆமா, சேர்ந்து ஆடுமே.
ஆடி பாடி ஆடு.
கொன்னுட்டாண்டா.
என்னடி?
சும்மா தான் எடுபட்ட பையல. சொல்லுங்க மாமா. நீங்க ஆடுவேன், பாடுவேன், ஓடுவேன்,
அப்ப நான் ஆடுனா பாடுனா ஓடுனா உட்கார்ந்தா
படிப்பேன். ஆமா,
படுப்ப நல்லா இழுத்த.
இழுச்ச
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
அடி ரோட்டோர வீட்டுக்காரி,
என் வீட்டுக்காரி,
என் வீட்டுக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
ரோசாப்பு சேலக்காரி,
அடி நிக்கட்டுமா போகட்டுமா,
நிக்கட்டுமா போகட்டுமா,
அடி உரசிலிக்கிற புதுக்கோட்டை கருவாச்சி ராதா செல்வி குட்டி,
அடி முறைச்சிருக்கிற புதுக்கோட்டை ராதா செல்வி குட்டி,
வாத்தியாரே கருவாச்சி இடையில புதுக்கோட்டை கருவாச்சி ராதா செல்வி குட்டி,
கருவாச்சியா? அடி முறைச்சிருக்கிற புதுக்கோட்டை கருவாச்சி ராதா செல்வி குட்டி, குட்டி நல்ல கருத்த குட்டி.
இது நல்ல கருத்த குட்டி, நான் சொல்ற மாதிரி அழுத்துங்க வாத்தியாரே.
எங்க எங்க சொல்றேன்.
தலைமா தலைமா நல்ல கருத்த குட்டி,
நல்ல கருத்த குட்டி, கருத்த குட்டி.
கருத்த குட்டி, இடத்தை அழுத்துங்க.
அதுக்கு மேலடா
நல்ல கருத்த குட்டி,
கருத்த குட்டி.
என்னத்த என்ன அழுத்தலையே.
நீதான் நல்லா
நல்ல கருத்த குட்டி,
நல்ல கருத்த குட்டி,
கொழு கொழு குட்டி,
நல்ல கொழு கொழுன்னு கொழுத்த குட்டி.
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
இது எனக்கு மட்டும் ஏத்த குட்டி.
கண்ணங்கரத்துகளை ஏத்துருங்க முட்டை போடு, கதகட்ட பொங்கையில ஏத்துருங்க எட்டு போட.
ரெடி.
அவளா நிக்கிறா, அவளா தூக்குறா. நான் எப்படி தூக்குறேன் அப்படி தூக்குறியா? அந்த கடலை கொல்ல ஓரத்தில கடப்புறாரு நிக்க.
அந்த கடலை கொள்ளை ஓரத்திலே கால போராறு நிக்க.
என்ன மௌன ஒரே இடத்துல வாயில செய்யறேன்.
ஒரே இடத்துல இருந்து செய்யறேன்.
நான் எப்படி திரும்ப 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 எப்படி அடிக்கிறேன்?
வாயில செய்றியா? வாயில கக்குத்தட செய்யற.
அந்த சோழ கொல்ல ஓரத்தில கோடி பூரா நிக்க.
அந்த சோழ கொள்ளை ஓரத்திலே சோடி பூரா நிக்க.
குளிப்பதற்கு நம்ம ஒரு இளைஞர்கள் அடிகொள்ளா தண்ணி,
குளிப்பதற்கு நம்ம ஒரு இளைஞர்கள் அடிகுலா தண்ணி.
வந்தாலும் பாட்டு சுண்ணாம்பு தாண்டி, போட்டாலும் கோடி புதுக்கோட்டை பொய்யில தாண்டி.
அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி. அடி வந்தாலும் வாடி மதுரை சுண்ணாம்பு தாண்டி.
கொஞ்சம் வயசு குமரி பிள்ளை உனக்கு கொஞ்சம் கூட வெட்கமில்ல.
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ளே கொஞ்சம் கூட வைக்கமில்ல.
அடி எத்தனை மணிக்கு வந்த வர சொன்னடி, எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
எத்தனை மணிக்கு உன்னை வர சொன்னடி, இப்ப எத்தனை மணிக்கு நீ வந்திருக்கடி?
வட்ட வட்ட பாறையில
அடி வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி புறக்கையிலே. அந்த வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி புறக்கையிலே.
ஒரு மயிலாட்டம் பாறையில் நாங்க ஆடிருப்போம்.
மதுரை மீனாட்சி பொட்டலிலே மடல வாங்கி இருக்கு.
சீவேசனுக்கு அடுத்து சிங்கார பொட்டு வச்சு அடி அலங்கார தோரணைய குட்டி நீ அலப்பறைய வரும் பொழுது அடி நெடுந்தூரம் போக வேணாம், நாம நெருங்கிபடியே நடக்க வேணாம்.
போக வேணும் நினைச்சபடி வாழ வேணும்.
என்னடா அது செய்யணுமா?
நடக்க வேணாம். அப்படி எங்க குலசாமி கோவிலுக்கு நாங்க கூட்டாக ஒண்ணு சேர்ந்து குலசாமி கோயிலுக்கு கூட்டாங்கோழி வைக்கணுமே. அப்படி மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்க செயற்குழு மெம்பருமாகிய அன்பு மாமா விராதனூரை சேர்ந்த இளையராஜா சிரிப்பு நடிகர் அவர்களுடைய மாமனுமாகிய வரிச்சூரை சேர்ந்த நல்லமணி அண்ணா அவர்கள் எனக்காக 101 அன்பளிப்பு கொடுத்தார். அன்பளிப்பு கொடுத்த அண்ணா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி. வணக்கம், வணக்கம், வணக்கம். ராதா, உன்னைய பார்த்தவொடனே எனக்கு காதல் வந்துருச்சு.
சொல்லுங்க. காதல் என்ன பண்ணீங்க?
ஆமா,
காதல் பண்ணி
பார்த்தவொடனே காதல் வராம இருக்குமாடா?
நிஜமாவா?
நாய் வேலாம் பார்த்தா காதல் வருது, உன்னைய பார்த்தவொடனே வராம இருக்குமா?
உண்மையுமே உங்க மனசார சொல்றீங்களா?
சத்தியமா I love யூடா.
கல்யாணம் பண்ணி என்ன பண்ண போறீங்க? கற்பழிக்க போறீங்களா?
அம்மா, அதானே உனக்கு என்ன புதுசா அது?
அதுதானே செய்வீங்க.
ஆமாடா, இது வரைக்கும் உன் கல்யாணம் ஆகலையில?
சொல்லுங்க உங்க காதல. இல்ல இல்ல, எந்த ஆம்பளை ஏற இடத்துக்குள்ள பார்த்தது துளிய சத்தியமா தான், நிஜமா.
நிஜமா சத்தியமா எனக்கு தெரியும். உங்களுக்கு கல்யாணம் ஆயிருந்தா தொங்கி இருக்கும் தாலி.
ஏய்,
உனக்கும் கல்யாணம் ஆகல, எனக்கும் ஆகலடா.
உங்களுக்கு அப்படியா?
ஆமா, அவனுக்கு மிருதங்கக்காரன் ஆகலையா, உரலை கட்டி தொங்க விட சொல்லு.
அவங்க 4 பேத்துக்குமே ஆகலையாம.
புடலங்காய் சைஸ்ல சொல்லவா?
உங்க காதல சொல்லுங்க. எப்படி படுங்க?
சொல்றேன் மாதிரி
ஆமா, ஆடு மாமா. தம்பி நான் ஆக்கிறேன். ஆனந்தம் ஆனந்த பாடும்
மனமாசையில் ஊஞ்சலிலாடும்
ஆயிரம் ஆயிரம் வாழும் உந்த ஞாபக பூமழை
ஆனந்தம் ஆனந்த பாடும் மனமாசையில் ஊஞ்சலிலாடும் ஆயிரம் ஆயிரம் காலம் இந்த ஞாபகம் பூமழை தூவும்.
ஆசி ஆசைக்கான கைகளை சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம்.
ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனமாசை ஊஞ்சலிலாடும் ஆயிரம் ஆயிரம் காலம் ஞாபகம் பூமழை தூவும்.
உங்களை பார்த்தோன்னே காதல் கை தட்டுங்க.
நன்றி நன்றி
நல்லா இருந்துச்சா? இந்த மாதிரி பாட்டுலாம் நீங்க கேட்கணும், அதுதான் விருப்பமே. ஆமா, என்னுடைய காதல் எப்படி இருக்குன்னு நானும் உங்கள்ட்ட எடுத்து சொல்லலாம்னு இருக்கேன்.
சொல்லுடா.
சொல்லவா?
பரிச்சு.
வரிச்சூரை சேர்ந்த திராவிடமணி அவர்கள் என்னை பாராட்டி எனக்கு 100 ரூபாய் அன்பளித்துள்ளார்கள். அன்பளித்த அன்பு உள்ளத்துக்கு எங்கள் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராதா செல்வி நற்பணி மன்றம்.
ராதாச்செல்வி நற்பணி மன்றம் சார்பாக. சரிங்க மாமா, சரிங்க மாமா.
மாமாவா?
நற்பணி மன்றம் வச்சுட்டீங்களா மாமா? ஓஹோன்னு இருப்பீங்க மாமா. பள்ளிக்கூடம் போகலாமா? ஏய், இளைஞர்களை வசப்படுத்தணும். அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா? சொல்லி சொல்லி கேட்கலாமா? மனச சுத்த விட்டு பார்க்கலாமா? எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரிய பாடம். அட மைனாவே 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 பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா?
சொல்லி சொல்லி கேட்கலாமா? மனச சுத்த விட்டு பார்க்கலாமா? எல்லோருக்கும் நல்ல பாடம் சொல்லாமலே புரிய பாடம். அட மைனாவே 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 வா.
பள்ளிக்கூடம் போகலாமா?
அதுக்கு புத்தகத்தை வாங்கலாமா? மனதில் இருக்கு உனக்கு சொன்னா புரியும் அது உனக்கு. கூட்டல் கழித்தல் வகுத்தலுக்கு கூடும் நேரம் விளக்கலுக்கு.